அனைவருக்கும் நமஸ்காரம் பிரதோஷ நாட்கள் மற்றும் திங்கட்கிழமை குருவாரம் வியாழக்கிழமை சிவராத்திரி போன்ற நாட்களில் ருத்துரும் சமக்கம் தொல்ல தெரியாதவர்கள் கீழ்கண்ட முக்கியமான மந்திரத்தை ஒரு பதினோரு முறை நீங்கள் கூறிவிடலாம் அது மனப்பாடமாகிவிட்டால் உங்களுக்கு மிகவும் சுலபமாக முனைந்துவிடும் ஆகவே அந்த மந்திரத்தை இப்போது உங்களிடையே நான் கூறுகின்றேன் ஓம் ஸ்ரையம்பகம் மஜாமகே சுகந்திம் புட்டிபர்த்தனம் ஒரு வாரு வந்தலான் மருத்தியோர்முகம அமதாஸ்தே நமஸே அஸ் பகவன் விஸ்வேரா மகா தா த்துபுராந்த சிறா காலாயா மத்தியுஞ்சாயேஸ்வராய சதாசிவாய்மன்மாதேவ त्रयंबहं मजामके तु कीं बुड्डिवर्धनम् उर्भवन्दनान् मत्योर्मुक्षीयमाम् अमृदात् नमस्ते अस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय त्र्यम्बहाय त्रुग्रान्दाय धृगाग्निकालाय कालाग्निरुद्राय नीलहण्डाय मृत्युञ्जयाय सर्वेश्वराय सदाधिवाय श्रीमन्महादेवाय नमः தயம்மகம் மயாமகே சுகந்தி புட்லிவந்தம் பூர்வாரமிவ வந்தோர் முயதமஸ்து பகவந்தராய மகாவா தயம்பாந்தய திருவகா காலாருதா நீளகண்டா மிச்சிஞ்சா பருவராய சதா ஸ்ரீமன்மாதேவ श्रिय बहम्वजा वर्धनम् बुड्डिवर्दनम उमदना मृत्यो ये, ये नमस्ते अस्त भगवन् विश्वराय महादेवाय त्र्यंबाहायुरांदय त्रिवाग्निलाय काद्रा नीलखंडा मृत्युंजयाय सर्वराय सदाशिवाय श्रीमन महादेवाय नम ओ ஸ்யம் வகம் வஜா மூகம் புட்ரிவந்தன உர்வாரம வந்தோர்முட்சி ஹமா அமதே நமஸ்தே அஸ் பகவந்த மகாவா தயா திருகா காலா காலாருதா நீளகண்டா மத்தியுஞ்சாயேஸ்வராயாசிவாய்மன்மா நம ஓ ஸ்யம் வகம் மையமயே சுகந்திம் புட்டிவந்தம் பூர்வாரமிவ வந்தோர்முச்சிஹ மாசோகிஸேசராய மகாவா திருகாந்தாயிருகா காலாயா மத்தியுஞ்சாயேஸ்வராய சதாசிவா ஸ்ரீமன்மாதேவாய நம்மா ஓ ஸ்ரம்மகம் மஜாமகே துந்திம் புட்ரிவந்தம் உர்வாரவந்த மத்தியோர் முக்கிய மாமதாத் நமஸே அஸ் பகவன் விஸேராய மகா ஸ்ராய திருவாந்தாய திருகானி காலா காலாயா மத்தியுஞ்சாயேசராய்மன்மாதேவாயமாக ஓ திரயம்மகம் மஜாமகே சுமந்திம் புடரிவந்தம் உருவாரன் மத்தியோர் அமதே நமஸன் விஸ்வேரா மகாவாய் திரு காலாருதா நீலகண்டா மத்தியுஞ்சாயேஸ்வராய சதாதியமன்மாதேவா நம்மா ஓ

थ्रेमजागे सुगंदीं बुद्धिबर्दनम पूर्वा नमस्ते अस्त भगवन् विश्वराय महादेवाय त्रेम बहाय धुर्गाय दुर्गाय आग्निद्राय नील घंटा मृत्युजयाय धर्वराय दिवाय श्रीमदेवाय नमा ओंभम वजागे तोंदीम बुद्धिमर्तनम पूर्वामेव वंदना नमस्ते अस्त भगवन् विस्वराय महादेवाय त्र्यंबा धुआंधहाय त्रिवाग्नलाय काद्रा नीलखंडा मृत्युंजयाय सर्वराय सदा श्रीमन महादेवाय नमः